வணக்கம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, நம்மளுடைய ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து பாடல்லாம் எழுதியிருக்க பொண்ணு. அதில் ஒரு பாடல், ஒரு சோக பாடல் வந்து இன்றைக்கி நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஒரு நானே லிரிக்ஸ் போட்டு படிச்சுக்கிறேன். ஒரு சுமாராக தரக்கு வரிகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், ஓகேங்களா? விழிகளே விழிகளே கண்ணீருடன் வாழுதம்மா, சோகங்களோ சொந்தங்களோ துன்பத்தில் நிறைந்து விரட்டுதம்மா. அம்மா சோறு தண்ணி இல்லையம்மா, தொட்டு பார்க்க உன்னை விட யாரம்மா. சோறு தண்ணி இல்லையம்மா, தொட்டு பார்க்க உன்னை விட யாரம்மா. மனசிலே மனசிலே நடந்த சோகம் போதும் அம்மா, மனசிலே மனசிலே நடந்த சோகம் போதும் அம்மா. பணம் பத்து விளையாடுதம்மா, அது பட்டினி போட்டு கொள்ளுதம்மா. பணம் பத்து விளையாடுதம்மா, அது பட்டினி போட்டு கொள்ளுதம்மா. விழிகளே விழிகளே கண்ணீருடன் வாழுதம்மா, பட்டினி போட்டு கொள்ளுதம்மா. வயிறு வாடுதம்மா, வாய் சொல்லி கேட்கலமா. வயிறு வாடுதம்மா, அது வாய் சொல்லி கேட்கலமா. கண்ணீர் வடியுதம்மா, கண்ணீர் வடியுதம்மா, கண்கள் இரண்டும் கஞ்சி கலையம் தேடுதம்மா. கண்ணு கலங்குதம்மா, கண்ணு கலங்குதம்மா, என் ஜீவன் பிரிவதென்று கண்ணு கலங்குதம்மா, கண்ணு கலங்குதம்மா, கண்ணு கலங்குதம்மா. பிறக்கும் போதும் அழுதேன் சந்தோஷத்தில், இறக்கும் போதும் அழுகின்றேன் ஏன் பிறந்தாய் என்று. விழிகளை மூடிக்கொள்கிறேன் இவ்வுலகம் வேண்டாம் என்று கண்ணீருடன்.